Welcome back to our channel Jeeva Raj Creations. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் சூப்பரான foaming chain designs தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போக முன்னாடி புதுசாக நம்ம வீடியோவை யாராவது பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இதே மாதிரியான மோர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் வர்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த சூப்பரான ஃபோமிங் இயரிங்ஸ் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் அனௌன்ஸ் பண்ண போறோம். கிவ் அவே கிஃப்ட்ல எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். வீடியோ கீழே லைக் கொடுத்துருக்கணும். லைக் நம்பர் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணிருக்கணும். விருப்பம் பண்ணீங்கன்னா நல்லது ஒரு கமெண்ட் கொடுத்துக்கலாம். நிறைய குறைகள் இருந்தாலும் தெரிவிக்கலாம், பதிலளிக்கப்படும். இந்த இயரிங்ஸ் நம்ம கிட்ட சேல்ஸுக்குமே இருக்கு. டூ ஃபிஃப்டி ருபீஸ் வரும். வேணுங்கிறவங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிடலாம். ஃபர்ஸ்டா நம்ம பார்க்க போறது சூப்பரான கோதுமை கட்டை செயின் சொல்லுவாங்க. இது ஷாப்ல வந்துட்டு கவரிங் செயினே நல்லா சேல் ஆகும். சூப்பரான டிசைன் சொல்லுவாங்க. பட் இப்போ நம்ம எடுத்துட்டு வந்திருக்கிறது ஃபோமிங். அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டு லுக்லேயே தான் இருக்கும். ஃபினிஷிங் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். டோட்டலாக இதோட லென்த் வைஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். டிசைன்ஸ் நல்லா பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி தான் இருக்கு. சூப்பரான நல்ல ஒரு டிசைன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செவன் எயிட்டி ருபீஸ் வரும். எழுநூத்தி எண்பது ரூபா வரும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணி வாங்கிக்கலாம். க்ளோஸ் வியூவில் செயினோட டிசைன் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி தான் இருக்கு. சூப்பரான நல்ல ஒரு டிசைன், நல்ல ஒரு ஃபினிஷிங் கூட. அடுத்ததை நம்ம பார்க்க போகிறது சூப்பரான லீஃப் டிசைன்ல இருக்கிற தேர்ட்டி இன்ச்சஸ் செயின் தான் பார்த்துட்டு இருக்கோம். இதுல வந்துட்டு டுவெண்ட்டி இன்ச்சஸ் போன வீக் வந்து நம்ம வீடியோஸ் போட்டிருந்தோம். எல்லாருமே லாங் செயின் கேட்டீங்க. இது தேர்ட்டி இன்ச்சஸ் நல்லா லென்த்தான செயின். இது வேணுங்கிறவங்க இதை ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். டிசைன் வியர் பண்ணும்போது ரொம்பவே சூப்பரா இருக்கு. இந்த டிசைன் வந்துட்டு foaming chain தான், அப்படியே ஹெச்எஸ்எல் தங்கம் மாதிரியே தான் இருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நைன் ஹண்ட்ரட் எயிட்டி ருபீஸ் வரும். தொள்ளாயிரத்தி எண்பது ரூபா வரும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் வியூல செயினோட டிசைன் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி தான் இருக்கு. சூப்பரான நல்ல ஒரு டிசைன், நல்ல ஒரு ஃப்ளெக்சிபிளான செயினும் கூட. பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்ல ஃப்ளெக்சிபிளான செயின். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது சூப்பரான டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் தாலி செயின் தான் பார்க்க போகிறோம். இதுவுமே ஃபார்மிங் தான், அப்படியே கோல்டு லுக்கில் தான் இருக்கும். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் டு சிக்ஸ் பவுன்ஸ்க்கு மதிக்கலாம். அந்த மாதிரியான ஒரு சைஸ் செயின் தான். இந்த வீடியோஸ் போட்டு ரொம்ப நாள் ஆயிருச்சு. எல்லாருமே தாலி செயின் டிசைன்ஸ் கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ இந்த வீடியோவில் அப்லோட் பண்ணிடலான்னு பண்ணியிருக்கோம். இது வந்துட்டு ஃபைவ் டு சிக்ஸ் பவுன்ஸ் வரும். இது வேணுங்கிறவங்க இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் வியூவில் செயினோட டிசைன் அண்டு சைஸ் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி தான் இருக்குது. ஃபோனில் கொஞ்சம் சைஸ் சின்னதாக தான் இருக்குது. Six to five to six ஃபோனுங்கும் போது நல்லா வெயிட்டான செயினாக தான் இருக்குது. பார்த்துக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி எண்பது ரூபா வரும். இதுலேயே ஆயிரத்தி முந்நூற்றி எண்பது ரூபா செயினும் இருக்குது. கேட்டு வாங்கிக்கலாம். அடுத்ததை நம்ம பார்க்க போகிறதுமே சூப்பரான ஃபார்மிங் தாலி செயின் தான். இது வந்து த்ரீ டு ஃபோர் பவுன்ஸுக்கு மதிக்கத்தக்கதான ஒரு சைஸ்ல தான் இருக்கும். இதுவுமே ஃபோமிங்கிறதுனால ஹெச்எஸ்எல் அப்படியே கோல்டு மாதிரியே தான் இருக்கு. ஒவ்வொரு கட்டிங்குமே அப்படியே ஒரு நேர்த்தியான கோல்டு மாதிரியே தான் வடிவமைச்சிருப்பாங்க. பார்க்கறதுக்கு அப்படியே தங்கம் மாதிரியே தான் இருக்கும். சூப்பரான நல்ல ஒரு டிசைன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எண்பது ரூபா வரும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிடலாம். ஸ்க்ரீன்ல தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கிடலாம். இதோட சைஸ் பார்த்துக்கோங்க.
க்ளோஸ் வியூவில் செயினோட டிசைனுமே நீங்கள் பார்த்துக்கோங்க. லென்த் வைஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரும். செயின் நல்லா ஃப்ளெக்சிபிளான செயின். ஃபர்ஸ்ட் பார்த்த செயின் அண்ட் செகண்ட் பார்த்த செயின் ரெண்டுமே ஒன்றா வச்சிருக்கேன் பாருங்க. இப்போ உங்களுக்கு சைஸ் டிஃபரன்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். வெயிட்டுமே அந்த ஃபர்ஸ்ட் பார்த்த செயின் நல்ல வெயிட்டான செயின். செகண்ட் பார்த்ததும் ஃபோர் பவுன்ஸுங்கும் போது அதுக்கு தக்கதான ஒரு வெயிட்ல தான் இருக்கு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த கியூட்டான இயரிங்ஸ் இயரிங்ஸ் வீடியோவில் கிவ் அவே கிஃப்ட்டுக்கு அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். இந்த கிஃப்ட்டுக்கான வின்னர் யாருன்னு இப்போ பார்த்துடலாம். டோட்டலாக டுவெண்ட்டி கமெண்ட்ஸ் வந்திருக்கு. இப்போ ரேஃபிள் பண்ணி பார்த்துடலாம். கங்க்ராச்சுலேஷன்ஸ் தனலட்சுமி சக்திவேல், நீங்கள் தான் அந்த கிஃப்ட்டுக்கான வின்னர். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, லைக் நம்பர் செவன்டீன், உங்கள் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்கிறேன், ரொம்ப சூப்பராக அல்டிமேட்டாக இருக்குது. செலக்ட் பண்ணி ப்ராடக்ட் கொண்டு வரீங்க, கோல்டில் வர டிசைன்ஸ் அப்படியே இருக்குது. வெரி இன்னமும் கூட அவங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க. வீடியோவில் போய் பார்த்துடலாம். வெரி ரீசனபிள் ப்ரைஸ் உங்ககிட்ட, லைக் வெரி மச் your ப்ராடக்ட்னு சொல்லியிருக்காங்க. இவ்வளோ லென்த்தியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணி கமெண்ட் பண்ணதுக்கு ரொம்பவே thanks. மாதிரி டைம் ஸ்பெண்ட் பண்ணி என்கரேஜ் பண்ணுற மாதிரியான கமெண்ட்ஸாக பார்க்கும்போது ஏதோ ஒரு சந்தோஷமா இருக்கும். நம்ம வீடியோஸ் போடுறதுக்கும் கொஞ்சம் அர்த்தம் இருக்குது அப்படிங்கிற மாதிரியா தோணும். ரொம்ப ரொம்ப thanks. நீங்கள் உங்கள் கிஃப்ட்டை வாங்கினதுக்கப்புறம் ஃபீட்பேக் கொடுத்தா போதும். இந்த ஐடியில இருந்தே நீங்கள் எங்களுக்கு கமெண்ட் பண்ணணும். அட் the same time வாட்ஸ்அப்பில் எங்களை காண்டாக்ட் பண்ணணும். அப்போ தான் அனலைஸ் பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. எப்போதுமே நான் சொல்கிறதா, நம்மளோட சேனலை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for supporting friends. Keep shopping.